என் பெயர் ரமேஷ்குமார். எனக்கு 19 வயது ஆகிறது. எங்கள் வீட்டில் நானும் எனது அப்பாவும் மட்டும்தான். என் அப்பாவின் பெயர் மூர்த்தி. நான் பிறக்கும் போதே எனது அம்மா இறந்துவிட்டார். பிறகு என் அப்பாதான் என்னை சந்தோஷமாக வளர்த்து வந்தார். நான் வேண்டுமென்று எது கேட்டாலும் அவர் இல்லை என்று சொன்னது கிடையாது. எனக்கு எல்லா பொருட்களும் வாங்கி கொடுத்தார். தாய் இல்லாத குறை தெரியாத அளவிற்கு எனது அப்பா என்னை சந்தோஷமாக வளர்த்து வந்தார். இப்படி இருக்க நான் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரி படிப்புக்கு வெளி மாநிலமான ஹைதராபாத் என்னும் ஊருக்கு செல்லலாம் என ஆசைப்பட்டேன். ஆனால் என் அப்பாவிற்கு என்னை அனுப்பவே மனமில்லை. நானும் என் அப்பாவும் மட்டுமே வீட்டில் வாழ்ந்து வந்ததால் என்னை அவர் கண்முன்னே பார்த்து கொள்ள வேண்டும் என என்னை அனுப்ப மறுத்தார். அதனால் அவருக்கு நான் வெளியே சென்று படிப்பது பிடிக்கவில்லை. எனது அப்பா அவருக்கு தெரிந்த ஒருவரிடம் பேசி எனக்கு இந்த ஊரிலேயே ஒரு நல்ல கல்லூரியில் சீட் வாங்கி தருவதாக கூறினார். ஆனால் ரமேஷ், நான் ஹைதராபாத்தில் சென்று படித்தால் எனக்கு நல்ல அனுபவம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல வேலை மற்றும் நிறைய சம்பளம் வாங்கலாம் என்று கூறினார். உடனே ரமேஷின் அப்பா, பணம் எல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லப்பா, உனக்கு ஹைதராபாத் போய் படிக்கத்தான் ஆசைனா கண்டிப்பா போய் படி. ஆனால் உனக்கு ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகப்படுத்துறேன். உனக்கான முடிவை நீ தான் எடுக்கணும். நல்லது எது கெட்டது எதுன்னு நீயே தெரிஞ்சுக்கணும். உன்னோட விருப்பத்துக்கும் உன்னோட முடிவுக்கும் நான் எப்பவுமே உனக்கு உறுதுணையா இருப்பேன். ஆனா நீ ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இரு. ஏன்னா நீ புதுசா ஒரு ஊருக்கு போற, உனக்காக புது வாழ்க்கைய ஆரம்பிக்க போற. அதுல நீ நிறைய விஷயங்களை கடக்க வேண்டியது இருக்கும். நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்கள எல்லாம் நீ சமாளிச்சு வாழணும். சில பேரு உன் வாழ்க்கையோட பாதையை மாத்திடுவாங்க. உனக்கான சவால்கள் நிறைய இருக்கும். அதை நீ அந்த ஊர்ல போய் கத்துக்கிட்டு எதுவா இருந்தாலும் நீ தான் சமாளிக்கணும். அது நல்லதோ கெட்டதோ. அது மாதிரி நீ ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ. நீ எந்த ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த அப்பாவோட தன்மானத்துக்கு எந்த களங்கமும் வராத அளவுக்கு பார்த்துக்க என்று கூற, அப்பா நீங்க என்னை பத்தி கவலைப்படாதீங்க. கண்டிப்பா நீங்க நினைக்கிறத நான் நிறைவேற்றி காட்டுவேன். என்னைய நீங்க நம்பலாம். நான் எந்த ஒரு தப்பான வேலையையும் செய்ய மாட்டேன். நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க என்று தன் அப்பாவிற்கு ஆறுதல் கூறி இருவரும் கட்டியணைத்துக் கொண்டனர். இப்படி இருக்க ரமேஷும் ஹைதராபாத்துக்கு சென்றான். அங்கு சென்று கல்லூரியில் சேர்ந்து கல்லூரியும் புறப்பட ஆரம்பித்தான். 3 நாட்களுக்கு பின் ரமேஷுடைய அப்பா ரமேஷுக்கு கால் செய்து நலமும் விசாரித்தார். அவரிடம், நான் கல்லூரியில் சேர்ந்து விட்டேன். நான் மேலும் நன்றாக படிக்க பக்கத்தில் உள்ள டியூஷனுக்கு செல்லலாம் என இருக்கிறேன் என்று கூறிவிட்டு, சரி எனக்கு வேலை இருக்கிறது, நான் அப்புறம் பேசுறேன் என காலை கட் செய்து விட்டான். அவன் அங்கிருக்கும் விடுதிக்கு பக்கத்திலேயே ஒரு பெண் டியூசன் எடுப்பதாக அவனுக்கு சக நண்பர்கள் கூற அங்கே சென்று டியூசனிலும் சேர்ந்தான். அவளுடைய பெயர் சத்யா. அவளுக்கு 28 வயது ஆகிறது. திருமணம் ஆகிவிட்டது. கணவனின் பெயர் விக்ரம். அவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் மேனேஜராக வேலை செய்கிறார். அவர் எப்பொழுதுமே பணத்தின் மேல் மட்டுமே ஆர்வம் கொண்டவர். பெரும்பாலான நேரங்களில் ஆபீஸில் மட்டுமே இருப்பார். தூங்குவதற்கு மட்டும் வீட்டிற்கு வருவார். இப்படி இருக்க ரமேஷ் சத்யாவின் வீட்டிற்கு டியூசன் வர ஆரம்பித்தான். அவன் ஆரம்பத்தில் நன்றாகவும் படிக்கவும் ஆரம்பித்தான். அவன் மனதில் தான் சம்பாதித்து தன்னை கஷ்டப்பட்டு வளர்த்த அப்பாவை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என நன்றாக படித்து வந்தான். அவன் வெளியே எங்கும் சுற்றுவது கிடையாது. படிப்பில் மட்டுமே ஆர்வம் கொண்டு இருந்தான். ரமேஷும் சத்யாவும் ஒரு நண்பர்கள் போல ஆயினர். சத்யாவிற்கு திருமணமாகி ஒரு வருடம்தான் ஆகிறது. சத்யாவும் ரமேஷும் அவர்களை பற்றி அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தனர். அப்பொழுது தன் கணவனுக்கும் எனக்கும் எதுவும் ஒத்துவரவில்லை. அவர் என்னை கண்டுகொள்வதே கிடையாது. வேலை மற்றும் பணத்தில் மட்டுமே அவர் ஆர்வம் கொண்டவராக இருக்கிறார் என்று சத்யா தன் கவலையினை ரமேஷிடம் கூறினாள். இப்படி இருவரும் பழகி வர நாளடைவில் சத்யாவிற்கு ரமேஷின் மேல் ஒரு தவறான எண்ணம் தோன்ற ஆரம்பித்தது. ஆனால் ரமேஷ் அதை கண்டுகொள்ளவில்லை. அவன் ஆர்வம் முழுக்க படிப்பில் மட்டுமே இருந்தது. சத்யா ரமேஷுக்கு டியூசன் எடுத்து கொண்டிருக்கும் போது திடீரென விக்ரம் சத்யாவை கோபத்துடன் தன் அறைக்கு அழைத்தான். விக்ரம் சத்யாவிடம் ஏதோ ஒரு ஃபைலை காணவில்லை என சண்டை போட ஆரம்பித்தான். உன்னிடம் அந்த ஃபைலை பத்திரமாகத்தானே வைக்கச் சொன்னேன், நீ எங்கேயோ தூக்கி போட்டுட்ட என்று கூற உடனே சத்யா, இப்ப ஏன் நீங்க இப்படி கத்துறீங்க? வெளியில ரமேஷ் உட்கார்ந்து இருக்கான், அவன் ஏதாவது நினைக்க போறான் என்று கூறினாள். அவனுக்கும் கேட்கட்டும், ஒரு ஃபைலை கூட பத்திரமா பார்த்துக்க முடியல, நீ என்ன லட்சணத்துல இருக்கேன்னு அவனுக்கும் தெரியட்டும் என சத்யாவை அசிங்கப்படுத்தும்படி ரமேஷ் பேச ஆரம்பித்தான். உடனே சத்யா கோபப்பட்டு, ஏன் இப்படி பேசுறீங்க? நான் நீங்க இப்படி பேசுற அளவுக்கு என்ன செஞ்சேன் சொல்லுங்க என்று கேட்க, அந்த ஃபைல் மட்டும் எனக்கு கிடைக்கலனா எனக்கு பிசினஸ்ல நிறைய பணம் லாஸ் ஆகும், அதை நீ நினைச்சு கூட பார்க்க முடியாது என்று கூற உடனே சத்யா கோபப்பட்டு, எப்ப பார்த்தாலும் பணம் பணம் தானா, அதை தவிர உங்களுக்கு வேற என்னதான் தெரியும் சொல்லுங்க என்று சத்யா கோபத்துடன் கேட்க உடனே விக்ரம், ஆமாம், நான் பணத்தை மட்டும்தான் நேசிக்கிறேன், அதுல என்ன தப்பு இருக்கு? நம்ம எது வாங்கினாலும் நமக்கு பணம் கண்டிப்பா தேவை, அதுல என்ன தப்பு இருக்கு என்று விக்ரம் கேட்க உடனே சத்யா, அதுல எந்த தப்பும் இல்லை, ஆனால் உன் மனைவியை விட நீ அந்த பணத்தை தான் அதிகமா நேசிக்கிறாய் என்று கூற இருவருக்கும் வாக்குவாதம் முற்ற ஆரம்பித்தது. ஆமாம், நான் உன்னை கல்யாணம் பண்ணது தப்பு. எனக்கு பணம் மட்டும்தான் முக்கியம். உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல என்று அங்கிருந்து கிளம்பிவிட்டான். சத்யாவும் என்ன சொல்வது என்றே தெரியாமல் அழுவதற்கும் ஆரம்பித்தாள். பிறகு தன் அறையிலிருந்து சோகமாக வெளியே வந்து ரமேஷின் பக்கத்தில் அமர்ந்தாள். பிறகு அவள் சோகமாக இருப்பதை நினைத்து சத்யாவை எப்படியாவது சந்தோஷப்படுத்த வேண்டும் என சத்யாவிடம் சிரித்து அவளை கிண்டல் செய்ய ஆரம்பித்தான். அவளும் சிறிது நேரத்திற்கு பிறகு சகஜமாக அவனுடன் சிரித்து பேசவும் ஆரம்பித்தாள். ரமேஷுக்கு சத்யாவை மிகவும் பிடிக்க ஆரம்பித்தது. அவளுடன் இருந்த நெருக்கம் மேலும் அதிகமாகவும் ஆரம்பித்தது. சத்யாவிற்கும் அவள் எதிர்பார்த்த சந்தோஷம் விக்ரமிடமிருந்து கிடைக்கவில்லை. அவளுக்கு அதை அனைத்தும் ரமேஷ் கொடுத்தான். பிறகு ரமேஷுக்கும் சத்யாவிற்கும் இடையே ஒரு விதமான காதல் ஏற்பட்டது. அந்த காதலே கடைசியில் ரமேஷுக்கு ஒரு அழிவை உண்டாக்கியது. ரமேஷ் சத்யா வீட்டிற்கு டியூஷன் வர இருவரும் ஒன்றாக அமர்ந்திருந்தனர். சத்யா பாடம் சொல்லிக் கொடுக்கவும் ஆரம்பித்தாள். இருவரும் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக உட்கார்ந்திருந்தனர். இருவரும் உணர்ச்சியின் எல்லைக்கு செல்ல தன்னை அறியாமலேயே தனிமையில் இருக்க ஆரம்பித்தனர். இவர்கள் இப்படி இருக்க ரமேஷ் தான் படிக்கும் கல்லூரியில் ஸ்ரீகலா எனும் ஒரு பெண்ணை காதலித்து வந்தான். ஸ்ரீகலா ரமேஷின் மேல் உயிரையே வைத்திருந்தாள். தான் உலகமே ரமேஷ் தான் என நினைத்திருந்தாள். ஆனால் ரமேஷ் தான் கல்லூரி செல்லும் போது ஸ்ரீகலாவுடனும் டியூசன் வரும்போது சத்யாவுடனும் தனது காதலை வளர்க்க ஆரம்பித்தான். ஒரு நாள் சத்யாவுடன் ரமேஷ் தனிமையில் இருக்கும் பொழுது அதை விக்ரம் பார்த்து விட்டான். இருவரும் தனிமையில் இருப்பதை வீடியோவும் எடுத்து வைத்துக் கொண்டான். இப்படி இருக்க மறுபக்கம் ரமேஷும் ஸ்ரீகலாவும் அடிக்கடி சந்தித்துக் கொள்வார்கள். எப்பொழுதுமே ரமேஷ் தங்கியிருக்கும் விடுதியில் தான் இருவரும் சந்தித்துக் கொள்வார்கள். அப்பொழுது ஸ்ரீகலாவும் ரமேஷும் ஒருவருக்கொருவர் பக்கத்தில் அமர்ந்திருக்க ஸ்ரீகலா ரமேஷுடன் பேசிக் கொண்டிருந்தாள். ஆனால் ரமேஷ் அதை கண்டுகொள்ளாமல் செல்போனில் யாரிடமோ மெசேஜ் செய்து கொண்டிருந்தார். ஆனால் ரமேஷ் மேல் உள்ள நம்பிக்கையில் ரமேஷை ஸ்ரீகலா எதுவுமே தவறாக நினைக்கவில்லை. ஸ்ரீகலா அவனுடன் தன் வாழ்க்கையை பற்றி பேச ஆரம்பிக்க அவன் கண்டுகொள்ளாமல் செல்போனையே நோண்டிக் கொண்டிருந்தான். அப்பொழுது இவன் ஏன் இப்படி செல்போனையே பார்த்து கொண்டு இருக்கிறான் என அவளுக்கு சந்தேகம் தோன்ற ஆரம்பித்தது. ஆனாலும் அவள் கண்டுகொள்ளாமல் நாம் எப்படியெல்லாம் வாழ போறோம் என அவனிடம் கேட்டு கனவு கோட்டையை கட்டினாள். பிறகு இருவரும் சந்தோஷமாக பேசவும் ஆரம்பித்தனர். அப்பொழுது ரமேஷ், என்னை தவிர நீ வேற ஏதாவது ஒரு பொண்ணை நினைச்சு பார்த்தனா உன்னை கண்டிப்பா கொன்னுடுவேன் என்று அன்பாக அவனிடம் பேசினாள். இப்படி இருக்க சத்யாவின் போனுக்கு திடீரென ஒரு வீடியோ வந்தது.
அது என்னவென்று அவள் திறந்து பார்த்து கொண்டிருந்தாள். அந்த வீடியோவை பார்த்ததும் அவளுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. ஏனென்றால் அதில் ரமேஷும் சத்யாவும் தனிமையில் இருந்த வீடியோ இருந்தது. அவர்களுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. யார் இதை செய்தது என்றும் புரியவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நான் அழிக்க வேண்டும் என்றால் எனக்கு 10 லட்சம் ரூபாய் பணம் வேண்டும், இல்லை என்றால் உன் கணவன் போனுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுவேன் என ஒரு மெசேஜும் வந்திருந்தது. உடனே சத்யா ரமேஷுக்கு கால் செய்து உடனே வீட்டுக்கு வா, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்று அழைக்க அவனும் வீட்டிற்கு வந்தான். செல்போனுக்கு வந்த அந்த வீடியோவை காண்பித்தவுடன் அவன் அதிர்ச்சியானான். இது எப்படி உன் செல்போனுக்கு வந்தது? இதை யார் எடுத்தது என கேட்க அவளுக்கும் தெரியவில்லை. ரமேஷ் கோபப்பட்டு சத்யாவிடம், இதற்குத்தான் நான் முன்னாடியே நினைத்தேன், நாம் இருவரும் ஒன்றாக பழக வேண்டாம், ஒன்றாக இருக்க வேண்டாம் என. ஆனால் இப்பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனை வந்திருக்கிறது. இப்போ நம்ம என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல என்று கூற சத்யாவும், நான் இந்த வீடியோவை அனுப்புனவங்க நம்பருக்கு நிறைய டைம் கால் பண்ணேன், ஆனா அவங்க போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரை தவிர இந்த வீட்டுல யாருமே இல்ல, விக்ரமும் கூட வெளியூருக்கு போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது இதை யார் எடுத்து இருப்பாரோ தெரியல என்று கூறினாள். ரமேஷிடம் சத்யா அழுது கொண்டே, இந்த விஷயம் மட்டும் விக்ரமுக்கு தெரிஞ்சால் அவன் என் மேல உள்ள கோபத்துல என்ன கொன்னுடுவான் என்று கூறினாள். இப்படி இருக்க சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் என்று ரமேஷ் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். அடுத்த நாள் ரமேஷுக்கு கால் செய்ய ரமேஷ் காலை எடுக்கவில்லை. சரி, ஏதாவது வேலையாக இருப்பான் என அவள் விட்டுவிட்டாள். இப்படி இருக்க ரமேஷின் அப்பா மூர்த்தி தன் மகன் தனியாக என்ன செய்கிறான் என்று பார்ப்பதற்காக அவனிடம் போன் செய்து நான் வருகிறேன் என்று கூறாமல் திடீரென ரமேஷ் இருக்கும் அறைக்கு வந்தார். அங்கு ரமேஷ் இரத்த வெள்ளத்தில் படுத்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அவர் பார்த்தபோது அவன் இறந்து விட்டான். அதை பார்த்தவுடன் அவர் அதிர்ச்சியானார். தன் ஆசை மகன் இறந்து கிடந்ததை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதற்கு என்ன காரணம், ஏன் இவன் இறந்து போனான் என்றும் அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. பிறகு காவல் நிலையத்திற்கு சென்று தான் ஆசையாய் வளர்த்த மகன் இறந்ததை பற்றி கூறினார். பிறகு இதற்கு யார் காரணம் என எனக்கு கண்டுபிடித்து சொல்லுங்கள் என ஒரு வழக்கையும் கொடுத்தார். காவல் நிலையத்திலிருந்து காவலர் முதலில் அவன் படிக்கும் கல்லூரி மற்றும் அவனுடைய காதலி ஸ்ரீகலாவிடம் விசாரிக்க ஆரம்பித்தனர்.
ஆனால் ஸ்ரீகலா எதுவுமே தெரியாதது போல மழுப்பிவிட்டாள். பிறகு சத்யா மற்றும் அவளுடைய கணவன் விக்ரமிடம் கேட்க அவர்களும் முதலில் எதுவுமே கூறவில்லை. பிறகு அவனுடைய செல்போனில் இருந்த வீடியோவை பார்த்த காவலர்கள், இது யார் செய்தது, இதற்கு காரணம் நீங்கள்தான் என சத்யா மற்றும் விக்ரமிடம் கேட்க விக்ரம் காவலர் மிரட்டியதில் உண்மையை கூற ஆரம்பித்தான். சார், எனக்கு சத்யாவை ஆரம்பத்திலிருந்து பிடிக்கல. இவங்க நெருக்கமா இருக்காங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். நான் கண்டுக்காத மாதிரி இருந்துட்டேன். பிறகு இந்த வீடியோவை எடுத்து வச்சு சத்யா கிட்ட பணம் வாங்கலாம் என திட்டம் போட்டேன். அதுவும் இல்லாம இந்த காரணத்தை சொல்லி சத்யாவை வீட்டை விட்டு விரட்டலாம்னு நினைச்சேன் என்று கூறினான். உடனே காவலர், அதனால நீ இப்ப ரமேஷ கொன்னுட்ட இல்ல என்று கேட்க, சார், நான் மிரட்ட நினைச்சது உண்மைதான். ஆனால் அவனை நான் கொல்லணும்னு நினைக்கல. கண்டிப்பா நானும் கொல்லவில்லை என கூறினான். ஆனால் அவன் சொல்வதை அந்த காவலர் நம்பவில்லை. அவர்கள் எவ்வளவோ கேட்டும் அவன் ரமேஷை கொலை செய்யவில்லை என கூறினான். சரி, இவன் உண்மையாகவே கொலை செய்யவில்லைதான் என அவனை விட்டுவிட்டனர்.
பிறகு காவலர் மீண்டும் ரமேஷின் அறைக்கு சென்று ஏதாவது துப்பு கிடைக்குமா என்று பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஸ்ரீகலாவின் கைச்செயின் அங்கு இருந்தது. அந்த கைச்செயினில் இரத்த கரையாகவும் இருந்தது. இதை பார்த்த அந்த காவலர் ஸ்ரீகலாவின் மேல் சந்தேகப்பட்டு ஸ்ரீகலாவை விசாரணைக்கு அழைத்தார். அவர்களுடைய மொபைலையும் டிராக் செய்து பார்த்தார். அப்பொழுது அவள் தான் இறுதியாக ரமேஷையும் சந்தித்து இருந்தது தெரிய வந்தது. இதை வைத்து காவலர் ஸ்ரீகலா தான் ரமேஷை கொலை செய்திருக்க வேண்டும் என உறுதி செய்து ஸ்ரீகலாவை விசாரித்தது. அவளும் நான் தான் கொலை செய்தேன். நான் ரமேஷை உயிரிலும் மேலாக நேசித்தேன். ஆனால் அவன் எனக்கு துரோகம் செய்துவிட்டான். நான் அவனுக்கு கால் செய்யும் போதெல்லாம் அவன் போனை எடுக்க மாட்டான். கேட்டால் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மழுப்பி விடுவான். ஆனால் அவன் போனை பார்த்தபோது அவன் சத்யாவிடம் நீண்ட நேரம் போன் பேசியதும் மெசேஜ் செய்ததும் எனக்கு தெரிய வந்தது. நான் அவன் இல்லாத நேரத்திலும் இந்த அறைக்கு வந்து கொள்ளலாம். ஏனென்றால் அவன் என்னிடம் ஒரு சாவியையும் கொடுத்து வைத்திருந்தான். திடீரென அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
நான் பண்ற கால் எதையுமே எடுக்கல. அவன் என்ன அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சான். இவன் ஏன் இப்படி திடீரென நடந்து கொள்கிறான் என்று எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. அவன் குளிக்கச் சென்று இருக்கும்போது நான் அவனுடைய போனை எடுத்து பார்த்தேன். அதில் சத்யாவும் ரமேஷும் தனிமையில் இருந்த வீடியோ இருந்தது. அதை பார்த்து எனக்கு மிகவும் கோபமானது. எனக்கு துரோகம் செய்ததை என்னால் தாங்க முடியவில்லை. அந்த வீட்டில் இருந்த கத்தியை எடுத்து குத்தி கொன்றுவிட்டு அங்கிருந்து தப்பித்து வந்துவிட்டேன் என நடந்த உண்மையை அனைத்தையும் கூறினாள். பிறகு காவலர்கள் ஸ்ரீகலாவை கைது செய்தனர். இதில் தவறு சத்யாவிற்கு ஏற்கனவே திருமணமாகியும் ரமேஷும் சத்யாவும் காதல் செய்தது. ரமேஷ் நல்லவனா கெட்டவனா என்று கூட தெரியாமல் ஸ்ரீகலாவும் அவனை கண்மூடித்தனமாக நம்பினாள். ஆனால் கடைசியில் அந்த அன்பே அவனை கொலை செய்யும் அளவிற்கு சென்றது. வாழ்க்கையில் எந்த ஒரு தப்பான செயலை செய்வதற்கு முன்னால் நம் மனசாட்சி நம்மை தடுத்து நிறுத்தும். ஆனால் நாம தான் அதை கண்டுக்காம அப்படியே விட்டுருவோம். வாழ்க்கையில சில தவறான செயல்களையும் செஞ்சிடுவோம். ஒரு விஷயத்தை யோசிக்க மறந்துடுவோம். ஆனா அதோட பின்விளைவு ரொம்ப பயங்கரமா இருக்கும். இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.